திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் பாஜக மற்றும் இந்து அமைப்பினர் பட்டாசு வெடித்து கொண்டாடி மகிழ்ந்தனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், தற்பொழுது அங்கு தீபம் ஏற்ற அனுமதி கிடைக்கப்பெற்றிருக்க நிலையில் அங்கு பக்தர்கள் பட்டாசுகளை வெடித்து கொண்டாடி மகிழ்கின்றனர். இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு உயர்நீதிமன்ற Madurai கிளை அனுமதி அளித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதனை கொண்டாடக்கூடிய வகையில் திருப்பரங்குன்றம் 16 கால் மண்டபம் முன்பாக பாஜகவினர் மற்றும் இந்து அமைப்பினர் வெடிவெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த திருப்பரங்குன்றம் தீபம் தொடர்பான வழக்கை Madurai யைச் சேர்ந்த ஏழுமலை ராம ரவிக்குமார் என்பவர் உயர்நீதிமன்ற Madurai கிளையில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். குறிப்பாக மலை உச்சியில் இருக்கக்கூடிய பழமையான தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற சட்ட ரீதியாக தடை இல்லை எனவும், தர்காவிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தீபத்தூண் இருப்பதாகவும், மலையில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோவில் தீப மண்டபத்தில் தீபம் ஏற்ற கோவில் நிர்வாகம் முடிவு செய்திருக்கக்கூடிய சூழலில் அது சட்ட விரோதம் எனவும், தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கான அனுமதியை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அந்த மனுவில் ராம ரவிக்குமார் வழங்கியிருந்தார். இதற்கு அறநிலையத்துறை தரப்பு வழக்கறிஞர்கள், வக்பு வாரிய தரப்பு வழக்கறிஞர்கள் உட்பட பலர் கடுமையான எதிர்ப்பையும் பதிவு செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணையை மேற்கொண்ட நீதியரசர் GR Swaminathan பழமையான தீபத்தூணை மூடி மறைத்தது வைத்தது யார் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். அந்த கேள்விக்கு தொடர்பாக அந்த தீர்ப்பை ஒத்திவைத்த நிலையில் தற்போது அதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவின் அடிப்படையில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதியை உயர்நீதிமன்ற Madurai கிளை அனுமதியை வழங்கி இருக்கிறது. அதற்கான உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறது. இது Madurai மாவட்ட மக்கள் மத்தியில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. உயர்நீதிமன்ற Madurai கிளை உத்தரவை கொண்டாடக்கூடிய வகையில் Madurai மாவட்ட பாஜகவினர் மற்றும் இந்து அமைப்பினர் அங்கு பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.
பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் தீபத்தூணில் அப்படின்னு அப்படி அந்த வழக்கு வந்து முடிச்சு வைக்கப்பட்டுச்சு. கார்த்திகை தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வட்டம் அந்த மோட்ச தீபத்தில் ஏற்ற வேண்டிய விளக்கை வந்து ரத்து பண்ணி மேலே தான் ஏற்றணும்னு சொல்லி மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இந்த வட்டம் உத்தரவு பிறப்பித்திருக்கார்கள். அதான் பெரிய சந்தோஷமான விஷயம். போன வட்டம் வந்து அந்த மோட்ச தீபத்தை ரத்து பண்ண சொல்லலை. இந்த வட்டம் அந்த மோட்ச தீபத்தை ரத்து பண்ணி மேலே அந்த இருக்கிற தூணில் தான் தீபம் ஏற்றணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மனமார்ந்த நன்றி நீதியரசர் அவர்களுக்கும். இதை வந்து அரசு கட்டாயம் நிறைவேற்றி ஆகணும். இல்லைன்னா இன்னும் பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும்.
ரெண்டாவது, இந்த வெற்றியை வந்து முருகனுக்கு காணிக்கை செலுத்துகிறோம். மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். எங்களால் பேச்சு வரல, அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஏன்னா இதுக்காக பல பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. எத்தனையோ பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க, அரெஸ்ட் ஆயிருக்காங்க, ரொம்ப நடந்திருக்கு. இந்த பிரச்சனையை வந்து முடிவு கொண்டு வந்த நீதித்துறைக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எனக்கு பேச்சு வரல.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.